முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஏதாவது ஒரு விடயம் தொடர்பில் ஏற்றுக்கொள்ள முடியுமான சிறந்த கருத்தொன்றை தெரிவித்தால் அது குறித்து சிந்தித்து பார்ப்பதில் பிரச்சனை இல்லை என ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தெரிவிக்கின்றார். வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று வந்த அமைச்சர் இன்று அதிகாலை நாடு திரும்பிய பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ஆஸ்திரேலியாவின் ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட சம்பவம் ஒன்றின் போது ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல காயங்களுக்கு உள்ளானார்.
මොකක්ද එතන?
அங்கு பாதுகாப்பான கட்டமைப்பு ஒன்று இருக்கவில்லையா?
ආරක්ෂිතභාවය සහ මූලික
பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் அடிப்படையாக இருக்க வேண்டிய வசதிகள் தொடர்பில் ஆராய வேண்டும். பெல்கனி மற்றும் ஹோட்டல் அறைகளை வேறுபடுத்த முடியாது. அது மூடப்படும் பட்சத்தில் அதனோடான தொடர்பும் இல்லாமல் போகும். அவ்வாறு இல்லாவிடின் அந்த பொறுப்பை நான் ஏற்க வேண்டும்.
නම් ඒ වගකීම ඔවුන් බාර ගන්න ඕනේ කියන තර්කය තමයි අපේ නීතිඥ මහත්මයා.
නමුත් දැන් සරත් ෆොන්සේකා මහත්මයා පවසන
சர்வதேச நீதிமன்றத்திற்கு செல்வது சிறந்தது என சரத் பொன்சேகா கூறியுள்ளார். அது அரசாங்கத்திற்கான சவால் மிக்க கருத்தொன்று அல்லவா?
විදිහට නම් අපි මූලාංග ඉඳලා වැඩක් නැහැ කියලා. දැන් ඒ එක්තරා පිළිවෙලක රජයට අභියෝගාත්මක ප්‍රකාශයක් නේද?
මම එහෙම හිතන්නේ නැහැ. එතුමාට ඉතින් ඕන දෙයක් කියන්න, මොකද එතුමා
நான் அவ்வாறு நினைக்கவில்லை. அவர் ஒவ்வொரு விடயங்களை கூறுவார். அவர் வழமை போன்று தேர்தல் மேடைகளில் கூறிய விடயங்களுடன் ஒப்பிடும் போது இவை புதுமையான விடயங்கள் அல்ல. ஏனெனில் இவ்வாறான பல கருத்துக்களை அவர் கூறியுள்ளார். இன்று அவ்வாறு பேச முடியும், நாளை அவ்வாறு நடந்து கொள்ளலாம். அது அவருக்குள்ள பிரஜா உரிமை, அதில் பிரச்சனை இல்லை. அவ்வாறு வெவ்வேறான கருத்துக்களை கூற முடியும். இலங்கை பிரஜை என்ற வகையில் சிறந்த கருத்தொன்றை தெரிவித்தால் அது குறித்து சிந்தித்து பார்ப்பதில் பிரச்சனை இல்லை.
නෑ ශ්‍රී ලාංකික පුරවැසියෙක් හැටියට කල්පනා කරනවා.
அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று வந்த போது பதில் அமைச்சராக செயற்பட்ட பிரதி அமைச்சர் லட்சுமணி யாப்பா அபேவர்தனவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்.
මට අවස්ථාවක් ලැබුණා එතුමා
அவர் வெளிநாட்டில் இருந்த வேளையில் ஊடகத்துறை அமைச்சராக செயற்படும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. எனது பொறுப்பு என்ற வகையில் கடமைகளை நிறைவேற்றினேன். அந்த ஒப்பந்தம் இன்றுடன் நிறைவடைந்தது.
මගේ යුතුයකමක් හැටියට ඒ රාජකාරී ඉෂ්ට කරා. ඒ කොන්ත්‍රාත්තුව අදින් අවසන් වුණා.
ஊடகத்துறை அமைச்சருக்கு ஆசி வேண்டி அவரது வீட்டில் வழிபாடுகளும் இடம்பெற்றன. தன்னை சந்திப்பதற்கு உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு வருகை தந்திருந்த மக்களுடன் அமைச்சர் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார்.